நண்பர்கள் சொன்னாங்க, பல கிளப்பில் நான் மெம்பராக இருக்கேன், ஆனால் வனத்துக்குள் திருப்பூர் போகிறதுனா மட்டும் ஃபேமிலியோடு போக முடியும்.
உலகளவில் பல உற்பத்தி நாடுகளுக்கு நாங்கள் பயணிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சஸ்டெயின்டு மாடலை வந்து நாங்கள் பார்த்ததில்லை. இது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அக்டோபர் மாதம் உலகளாவிய ஒரு மாநாடு வந்து யூகேல நடக்குது. அங்கே வந்து குறிப்பாக வனத்துக்குள் திருப்பூர் Z L D பற்றியெல்லாம் பேசுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம இந்த திட்டம் வந்து உலகளவில் பேசப்படுற அளவுக்கான உயரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கான மிகப்பெரிய காரணம் வந்து நம்ம முயற்சி.
திருப்பூர் அப்படிங்கிறது எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத விட்டுட்டு சுற்றுச்சூழலுக்கு நெருக்கமான ஒரு நகரம் அப்படிங்கிற அந்த ஒரே வார்த்தையில் பேரே மாறி போச்சு.
நீங்கள் உப்பு தண்ணி விடுறீங்க, கலர் தண்ணி விடுறீங்க, எங்கள் விவசாயமெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னவங்க இந்த ஒரு பத்து வருஷ காலத்தில் ஏன் தண்ணி விடுறதை குறைச்சிட்டீங்க, இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வருது.
நகாப்பழம் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தப்போ என் பொண்ணு சாப்பிட்டுட்டு அந்த விதையை போட்டிருந்தான். அது பார்த்தா அந்த மண்ணில் விழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட்டு லேசாக முளைச்சிருந்தது. சரி, இது ஏதோ வருது போல் இருக்குது, எடுத்து நெட்டி பார்க்கலாம். அந்த துறை படித்தது எனக்கு ஞாபகம். ஓ, இது வந்துருமாட்டிருக்குதே அப்படின்னு சொல்லி எடுத்து நெட்டினா இன்னைக்கு என் வீட்டு ஒரு பத்து நகாப்பழம் இருக்குது.
சார், நமக்கு ஒரு பத்து ஏக்கர் காடு இருக்குங்க, நடுவில் ஃபேக்ட்ரி இருக்குங்க, சுற்றிலும் மரம் வச்சிடலாங்களா? எத்தனை மரம் நடலாங்க? அந்த மரம் நடுறதை பற்றி எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஃபோனாவது திருப்பூரை சார்ந்து வரும்.
ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தான் மொத மொத செடி கொடி மரங்கள்லாம் உருவாச்சு. அதே போல் இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தான் விலங்குகள்லாம் உருவாச்சு இந்த பூமியில். ஆனால் மனிதன் எப்போ தோன்றுனான் தெரியுமா உங்களுக்கு? நானூற்றம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றின இந்த பூமியில் ரெண்டரை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தான் மனிதன் தோன்றினான். இப்போ கடைசியாக தோன்றுறது யாருன்னா மனிதன் தான். ஆனால் என்ன பிரச்சனைனா, மனுஷன்கிட்ட இருக்க இந்த ஆறாவது அறிவும் அவன்கிட்ட ஏற்கனவே இருக்க அந்த பேராசைங்கிற ஒரு குணத்தாலையும் தனக்கு முன்னாடி தோன்றின எல்லாத்தையும் அழிக்கிறதுங்கிறதே ஒரு குறிக்கோளாக வச்சு செஞ்சான்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மரம் நடுறது வந்து வனத்துக்குள் திருப்பூருக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படி ஸ்டார்ட் பண்ணேங்கிற கதையை சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இது ஃபர்தராக மேலே மேலே எப்படி எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது தெரியும். நான் ஒரு நாள் ஹிந்து சண்டே படிச்சுட்டு இருக்கும்போது அதில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது. இந்த டாப்ஸ்லிப் ஃபாரஸ்ட்டு அந்த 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 டீக்கு எல்லாம் எப்படி ஒருத்தர் போட்டாராம், ஒரு வெள்ளைக்கார துரை தினம் ஒரு பாக்கெட்டில் விதையெல்லாம் எடுத்து ஜோப்பில் வச்சுக்குவாராம். வாக்கிங் போகும்போது அந்த குச்சியில் குத்தி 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 ஒவ்வொரு விதையாக ஒவ்வொரு விதையாக போட்டு அப்படி தான் அந்த அதனோட அந்த ஃபாரஸ்டேஷன் வந்து இனிஷியல் அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சாமா. அவங்களுக்கு தெரியும். எனக்கு அந்த அவ்வளோ ஒரு இது எனக்கு உள்ளுக்குள்ள அது ரிஃப்ளெக்ஷன் இருந்துகிட்டே இருந்தது. அப்போது அந்த ஃபா அந்த மரத்தை போய் பார்க்கணுன்னு ஒரு நாள் நானும் என் குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அங்கே போய் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அந்த டாப் ஸ்லிப்பு, அந்த பக்கம் கேரளா பரம்பிக்குளம், அந்த பர்டிகுலராக அந்த தூணக்கடவுங்கிற ஒரு இடம் இருக்குது. அது அங்கே ஒரு ட்ரீ டாப் இருக்குது, அந்த டேம் முன்னாடி இருக்கும். நீங்கள் ஈவன் அந்த அணைக்கட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா தான் பட்ஜெட். இன்றைக்கி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு காம்பவுண்ட் வால் கூட கட்ட முடியாது. சரி, இதை பார்த்து திரும்பி வந்தோம். திரும்பி வரும்போது நகாப்பழம் இருக்கு இல்லையா, நகாப்பழம் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தப்போ என் பொண்ணு சாப்பிட்டுட்டு அந்த விதையை போட்டிருந்தான். அது பார்த்தா அந்த மண்ணில் விழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட்டு லேசாக முளைச்சிருந்தது. சரி, இது ஏதோ வருது போல் இருக்குது, எடுத்து நெட்டி பார்க்கலாம். அந்த துரை படித்தது எனக்கு ஞாபகம், ஓ இது வந்துருமாட்டிருக்குதே அப்படின்னு சொல்லி எடுத்து நெட்டினா இன்றைக்கி என் வீட்டு சுற்றி அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு பத்து நகாப்பழம் இருக்குது. ஒவ்வொரு சீசன்லையும் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இதில் சுகர் நல்லா இருக்குதுங்கிறாங்க. ஈவன் அந்த விதை அந்த இலையை கிள்னா மட்டும் எனக்கு கோபம் வந்துடும். நீ பழம் பொறிச்சுக்கலாம், அதுவும் மரத்தை தொடக்கூடாது, கீழே விழுகிறத எடுக்கணும். மரத்தில் கல்லில் அடிக்கிறதாவதுன்னா I don't permit, போர்டே எழுதி ஒட்டியிருக்கிறேன், நீ பழத்தை எடுத்துக்கோ, ஆனால் மரத்தை டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். சரியா, இப்படி வந்தது. ஓகே, இந்த இந்த இதில் பார்த்து இந்த விதை வந்து எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. சரி, நம்மளும் வந்து I am an accidental business man. நான் ஒரு விவசாயத்திலிருந்து வந்தவன். பிஸ்னஸ்க்கு எனக்கும் சம்மதம் இல்லை. Somehow accidentally came for business. ஏதோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கிற நொய்யல் ரிவர் இருக்கு இல்லையா, இதுக்கும் எனக்கும் இருக்கிற தொடர்பு சொல்லணும். நாங்கள் வந்து ப்ராக்டிக்கல் செய்யும்போது இந்த ஆற்றுல போய் காலையிலேருந்து ப்ராக்டிக்கல் செய்வோம், மத்தியானம் போய் குளிச்சுட்டு வந்துட்டு வீட்டுக்கு போவோம். இன்றைக்கி யாராவது இறங்கி குளிக்க முடியுமா? இதை நாங்கள் தான் கொண்டு இருக்கிறோம் இந்த ரிவரை. அது முழு முழு பங்கு எங்களை தான் சேரும். ஸோ இவ்வளோ பண்ணியிருக்கிறோமே, நம்ம ஏதாவது நம்ம விட்டுட்டு போக வேண்டாமா இந்த பூமிக்கு அப்படின்னு போகும்போது நான் அப்புறம் ஓகே பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, ஸ்பின்னிங் மில் பண்ணலான்ட்டு ஒரு லேண்டை வாங்குகிறேன். அங்கே கொஞ்சம் மரங்க அங்கங்கே இருந்துகிட்டே இருந்தது. அப்போது லேண்டு அக்ரிமெண்ட்டு முடிஞ்சது. கரையும் போகும்போது அவங்க மரம் அறுக்கிறதுக்கு வந்தாங்க. ஏன்ப்பா இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு லேண்டு மட்டும்தான் பேசியிருக்கிறோம், மரமெல்லாம் உங்களுது இல்லை. நாங்கள் சரிப்பா நான் மரத்துக்கு என்ன அமௌண்ட்டோ அதை கொடுத்துட்றேன், நீ என்ன சொல்கிறியோ அதை கொடுத்துட்ற, விட்டுறியான்னு. என்ன நினச்சாங்களோ தெரியல, கிரையத்துக்கு முன்னாடி ஒன்று விடாமல் அத்தனை மரத்தையும் அறுத்து வீசிட்டாங்க. எனக்கு அவ்வளோ வலி வேதனை. இந்த இடத்த நான் எப்படி மாற்றி காட்டுறேன் பாரியான்னு வச்சு அதில் ஆரம்பித்தது தான் இன்றைக்கி சார் சொன்ன இருபத்தையாயிரம் மரமும். நான் போனேன்னா முன்னாடியே இறங்கிடுவேன். முதல்ல மரத்துக்குள்ளே நடந்து போய் மரத்தெல்லாம் பார்த்துட்டு தான் மில்லுக்குள்ளே போவேன். ஈவன் என் மகன் என்ன ப்ளேம் பண்ணுவான், நீ மில்லு பார்க்க வரியா மரம் பார்க்க வருவியாம்பா. முதல்ல மரம்டா, அதுக்கப்புறம் மில்லு பார்த்துக்கிறேன்டாம்பேன். சரியா? இப்படி இருந்துட்டு இருந்தது. ஸோ மரம் வச்சோம், வளர்த்தணும் எல்லாம். இட்ஸ் மரம் உயிர். மரம் வந்து யார் வேணாலும் வைக்கலாம். மரம் பேசும் தெரியுமா? மரம் அழு, மரத்துக்கு வலிக்கும். இப்போ நீங்கள் இங்கிலீஷ் பேசணுன்னா என்ன வேணும்? இங்கிலீஷ் லாங்குவேஜ் தெரியணும். உருது பேசணுன்னா உருது லாங்குவேஜ் தெரியணும். நீங்கள் மரத்து கூட பேசணுன்னா மரத்துக்கு உண்டான லாங்குவேஜ் உனக்கு தெரியணும். உனக்கு தெரிஞ்சால் நீ அந்த மரத்தை கொல்ல மாட்ட, அந்த மரத்தை வெட்ட மாட்ட. சரியா? சரி, வச்சாச்சு, மரத்தை வச்சாச்சு. தினம் சுற்றுவோம், பார்ப்போம். தினம் தினம் அதுக்கு என்ன பிரச்சனை, ஏது என்னது, தண்ணி விட முடியல, ஒரே போர் இருக்குது, மரம் வச்சாச்சு, எப்படி வளர்த்துறது எப்படி வளர்த்துறது பார்த்துட்டே இருக்கிறோம். வந்துட்டு இருக்குது மரம், ஓரளவுக்கு வந்துருச்சு. நான் அப்போ வந்து உரமெல்லாம் போடுவேன் ரெகுலராக, ஆட்டு உரம், கோழி உரம் இதெல்லாம் போட்டுட்டு வளர்த்திட்டே இருந்தேன். சரி, என்ன பண்ணி என்னால் களை இந்த உரம் போடுறது இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சரி, என்னடா பண்ணலாம் பண்ணலான்னு யோசி, பார்த்தீனியம் செடியாக எக்கச்சக்கம் என்னோடய லேண்டில் அளவு இல்லாமல் பார்த்தீனியம் செடி. Same story with lantana in forest. The forest is killing by one weeds lantana. நீங்கள் அந்த லந்தானாவை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் என்வாயர்மெண்ட்டில் விலங்குகள் வெளியே வராது. லந்தானா தான் வந்து ஃபாரஸ்ட்டை கொல்லுது இன்றைக்கி. சரியா? இது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாங்கும் போது okay, I appointed twenty managers. ஒரு மேனேஜர் போட்டால் சரி வராது, ஏன்னா மரம் இருபத்தையாயிரம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு இருபது மேனேஜர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணேன். இந்த இருபது மேனேஜர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி வருவாங்க, களை எடுப்பாங்க, சாயந்தரமே அதுக்கு உரம் போட்டு போயிடுவாங்க. அந்த மேனேஜர்ஸ் யாருன்னா செம்மறி ஆடு.
நீங்கள் ஒரு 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 நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், விவசாயத்தில் வந்து ஒரே ஒரு லேபர் மெயின்டைன் பண்ணுறது வந்து ஒரு ஸ்பின்னிங் மில் ஓடுறத விட கஷ்டமாக இருக்குது. உண்மையாக இல்லையா? இங்கே விவசாயி இருக்கிறீங்களா இல்லையா எனக்கு தெரியல. சரி, அப்போ லேபர் இல்லாமல் எப்படி நடத்துறது? கம்ப்ளீட்டாக ட்ரிப் இருந்தது. ஸோ தினம் வந்து எல்லாம் ஆட்டோமேட்டைஸ்டு. அப்போவே நான் மொபைலில் எல்லாமே போட்டுக்கிட்டேன், ஆப்ஸ் எல்லாம் நானே இங்கே தண்ணி பாய்ச்சிக்குவேன். தினம் வந்து அந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபீல்டில் ஐம்பத்தஞ்சு ஏக்கர்லேயும் ஒரே ஒரு பார்த்தீனியம் செடி கிடையாது. சார், நீங்கள் அக்ரிகல்ச்சர்லேருந்து வந்திருக்கிறீங்க, யோ பர்டிகுலர்லி ஜென்டில்மேன் பூச்சி அவர் இதில் ரொம்ப இருப்பார். நீங்கள் parthenium is the biggest issue now, right sir? ஆளுக்கு நாலு செம்மறியாடு கொடுங்க சார், பார்த்தீனியம் இருக்காது தமிழ்நாட்டில். நீங்கள் வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். என் ஃபீல்டில் வந்து பாருங்கள், ஒரே ஒரு பார்த்தீனியம் செடி இல்லை. சரியா? சரி, அப்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணால் மாடு. சரி, மாடு வாங்கலாம். மாடு வாங்கினா ரூல் நம்பர் ஒன், மாட்டை கட்டக்கூடாது, எப்போதும் ஃப்ரீயாக தான் இருக்கணும். யாருமே ஒத்துக்கல, அது இடிச்சுக்குதுங்க, கடிச்சுக்குதுங்க, ஐயோ இடித்தா இடிச்சிட்டு போகுது, செத்தா செத்துட்டு போகுது, முடியா, அது ஃப்ரீயாக தான் இருக்கணும். இப்போ என்னோட இருபத்தையாயிரம் மரம், நூறு செம்மறி ஆடும், இருபது மாடு, டெய்லி நூறு லிட்டர் பால் எங்கள் எங்களோட ஃபேக்ட்ரிக்கு எடுத்துக்கிறோம். இது இத்தனைக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு லேபர் தான். ஆனால் அந்த லேபர் வந்து very highly qualified, Harvard university விட, ஹேல்ஸ் யூனிவர்சிட்டி விட மிகப்பெரிய ரிசர்ச் பண்ணி வந்தவர். ஒரே ஒரு லாங்குவேஜ் என்ன அப்படின்னா, அந்த ஆடுகளை நேசிக்கிற மனிதர் அவர், அந்த ஃபாரஸ்ட்டை நேசிக்கிற மனிதர் அவர். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வாரம் லீவு கேட்பார். எனக்கே பாவமாக இருக்கும், ஐயோ உனக்கு குடும்பம் இருக்குதுயா, போயா போய் பதினஞ்சு நாள் எடுத்து எடுத்துகிட்டு வாயானா ஒரு வாரத்துலேருந்து மூணு நாள் திரும்பி ஓடியாந்துருவான். சார் என்னால் இதெல்லாம் பார்க்காம இருக்க முடியாது சாரும்பா. ஸோ இன்றைக்கி ஃபாரஸ்ட்டும் சரி, ட்ரீ பிளான்டேஷனும் சரி, ட்ரீ பிளான்டேஷன் யார் வேணாலும் பண்ணலாம். சார் சொன்ன மாதிரி அது வளர்த்துறது தான். ஒரு ரெண்டு வருஷம் it's a baby. குழந்தை எப்படி இருந்தாலும் கீழே விழும், காய்ச்சல் வரும், தலைவலி வரும். ரெண்டு வருஷம் பார்த்துட்டா அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு வந்துடும். அதே மாதிரி அதே மாதிரி இந்த வனத்துக்குள் திருப்பூர் இவங்க இது இவ்வளோ நாள் நான் க்ளோஸாக அசோசியேட் பண்ணலைனாலும் நான் தூரம் இருந்து இவங்களை நான் ரொம்ப வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இந்த ஹைவே கிராஸ் ஆகும்போது அங்கே அந்த காலி இடத்துலலாம் நிறையா ட்ரீஸ் இருக்கும். கரெக்டாக அது வனத்துக்குள் திருப்பூர் வச்சது. நான் போகும்போதெல்லாம் பார்ப்பேன். அந்த இடத்த எத்தனை பேர் டெய்லி இளைப்பாடுறாங்க. Mayflower tree, right? ஒரு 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 பத்தாயிரம் பேர் டெய்லி வந்து அங்கே வராங்க போகிறாங்க. சிவராமன், நான் ஒன்று சொல்கிறேன், உங்கள் பிராண்ட் வந்து maybe worth for thousand crores, two thousand crores, five thousand crores. ஆனால் நீங்கள் வச்சு வளர்த்துருக்கிற இந்த ரன் பன்னெண்டரை லட்சம் ட்ரீஸ் வந்து பன்னெண்டரை லட்சம் கோடிக்கு ஒர்த்.
இது வந்து யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலெல்லாம் டேம் கட்டுறது, கோயில் கட்டுறது, மரம் வைக்கிறது ராஜாக்கள் தான் பண்ண முடியும், எல்லாரும் பண்ண முடியாது. நீங்கள் ஹிஸ்ட்ரி ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்நாட்டு ராஜாக்கள், நீங்கள் நீங்கள் நிறையா பண்ணணும், நிறையா பண்ணணும். அதை விட நான் ஒரு ஒரு சுருளியப்பன் சார்கிட்ட I spent very short time. நான் ஒரு ஒரு நாள் வந்தேன். அப்போ யூஸ்வலாக வந்து I am little bit hesitating about, ஏன்னா எனக்கு time is very very precious. எனக்கு டைம் மிச்சம் இருந்ததுன்னா நான் டிஸப்பியர் ஆயிடுவேன், அவ்வளோதான். I am not in socialising or function. ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருப்பேன். I I never tell in which forest I am, just we dis even இன்றைக்கி என் ஃபேமிலி ஃபுல்லாக ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்குது. நான் அந்த கமிட்மெண்ட் கொடுத்ததால் நான் காலையில் அஞ்சு மணிக்கு அங்கேருந்து கூடலூர்லேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டேன். சரியா? அப்போ அவர்கிட்ட பேசும்போது என்ன ஒரு நாலேஜ் this gentleman has. இவரை வச்சு நீங்கள் பன்னெண்டரை லட்சம் இல்லை பன்னெண்டரை கோடி மரம் நடத்தலாம். நட்டுறது இல்லை, வளர்த்தலாம். நட்டுறது எல்லாரும் நடத்துகிறாங்க, வளர்த்தலாம். அதனால் நீங்கள் இப்போ இந்த ஃபீல்டில் வந்து நான் முதல்ல வந்து ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு I was little bit hesitating. Even இடையில கூட நான் வேணான்னு சொல்லிட்டேன், வேண்டாங்க ஃபங்க்ஷன் வேண்டாம். எனக்கு உண்மையாகவே இந்த ஃபீல்டு இப்படி காட்டுறதுக்கு வெக்கமாக இருந்தது. நான் ஒரு தொண்ணூறு பர்சன்டாவது பிளான் பண்ணி பத்து பர்சன்ட் கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து பிளான் பண்ணலான்னாரு. இல்லை இல்லை நாங்கள் அதை பார்த்து எனக்கு அது கன்வின்சிங்காகவே இல்லை. அப்புறம் என்னடா கமிட்மெண்ட் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு இந்த ஃபாரஸ்ட் வந்தோம். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து மரத்தை ரொம்ப நேசிக்கிற ஜீவன்களாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கேட் என்றைக்குமே உங்களுக்காக திறந்துருக்கும். ப்ரொவைடட் மரத்தை பூக்கிற பூவை மோந்து பார்க்கலாம், கிள்ளக்கூடாது. உழுகிற பழத்தை எடுத்துக்கலாம், பொறிக்கக்கூடாது. என்ன வேணாலும் உங்களுக்கு ஃபுல் ரைட் இருக்குது. நீங்கள் ஆக்சிஜன் எடுத்துக்கலாம். மரத்தை பற்றி இன்னொன்று சொல்லணும், மரம் வேறு நாம் வேறு அல்ல. மரம் இல்லைன்னா நம்ம இருக்க முடியுமா? நம்ம என்ன பண்ணுறோம்? ஆக்சிஜன் எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு விடுறோம். மரம் என்ன பண்ணுது? கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜன் கொடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ணுற வரையிலும் இந்த ஃபீல்டு வந்து உங்களுடைய ஒரு நல்ல எண்ணத்தாலையும் உங்களுடைய ஒரு விருப்பத்தாலையும் பாதம் வந்து இந்த பூமியில் படுறதுக்கு இந்த பூமி கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ நீங்கள் எல்லோரும் வந்து இன்றைக்கி இந்த சண்டேயில் வந்து ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் தாண்டி இவ்வளோ நேரம் இருந்து இவ்வளோ அருமையாக உங்களோட இன்வால்மெண்ட், உங்களோட அன்பு, உங்களோட பாசத்தை இங்கே வீசி எறிஞ்சிட்டு போனீங்கன்னா அதுதான் எனக்கு நீங்கள் செய் இந்த ஃபீல்டுக்கு செய்கிற, இந்த மண்ணுக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி.
கிட்டத்தட்ட விழா பேருரை மாதிரியே அமைஞ்சிருச்சு ராஜண்ணாவோட பேச்சு. ஒரு மரத்தை எவ்வளவு நேசிக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அண்ணன் சொன்ன இந்த லண்டானா காமரா அந்த ஒரே ஒரு கலையை வனத்திலிருந்து அழிக்கிறதுக்கு தமிழக வனத்துறை வருஷ வருஷம் பல கோடிகள் நிதி ஒதுக்கி வனத்துக்குள்ளே அதை அழிக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க.
இது என்னென்னா, அந்த லண்டானா கேமரா வந்ததுன்னா முள், ஏகப்பட்ட முள் வந்துடும். அழகழகாக பூ இருக்கும். நம்ம கொடைக்கானல் போகிற வழி பூரா அந்த அந்த நம்ம வீட்டில் பல பங்களாக்களில் வளர்க்குறோம் அதையே, லண்டானா கேமராவை நர்சரியில் வாங்கி அழகுக்காக. மிகப்பெரிய கலை. இப்போ லைப்ரரி, பல புத்தகங்கள் இருக்கிற இடம் வந்து என்ன சொல்லுவோம்? லைப்ரரி சொல்லுவோம். பல மரங்கள் ஒரு இடத்துல இருந்ததுன்னா அது பேர் ஆர்போரேட்டம். ஆர்போரேட்டமா சார்? கரெக்டாக சார்? ஸோ இன்றைக்கி வந்து ராஜேந்திர அண்ணா தோட்டத்தில் ஒரு ஆர்போரேட்டம், ஒரு பல மரங்களின் தொகுப்பு இங்கே பண்ணுறோம். இன்றைக்கி இங்கே இந்த ஏரியாவோட பூமி விலை வந்து சென்ட் இருபத்தஞ்சி லட்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து ஏக்கர் நமக்காக மரத்துக்காக கொடுத்துருக்காங்கன்னா அந்த நல்ல உள்ளங்களை வந்து ஒரு பெரிய கரகோஷத்தோட பாராட்டியே தீரணும். அவர் நினச்சா ரியல் எஸ்டேட் செஞ்சு பணம் பண்ணிட்டு போயிருக்கலாமே. ஒரு சென்ட் இருபது லட்சன்றது வந்து பெரிய காசு. ஆனால் அது மரத்துக்காக கொடுக்குற ஒரு பெரிய உள்ளம்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல.